Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். The greatest of all time படத்துலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்குப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் வந்து ஒரு ரெண்டு பேர் கேமியோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கிடச்சிருக்குது. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா, Suresh Raina and D J Bravo. பிராவோவும் ரெய்னாவும் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இந்த படத்தை ஆல்ரெடி வந்து விபியும் கேமியோ பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே ஃபேனாக வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து விபி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. எப்பேற்பட்ட படமாக இருக்க போகுது அப்படிங்கிறது யோசிக்கவே முடியல. ஆகஸ்ட்டில் படம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது. ஃபஸ்ட்டு சிங்கிள் வேறு வந்து இந்த மாதமே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா என்னென்ன அப்டேட்லாம் இந்த படத்துலேருந்து கொடுக்க போகிறாங்க, இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ்லாம் நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.